அப்பா கூடவே தப்பாக சேர்த்து வச்சு வெளியான ஃபோட்டோ ஆதாயத்துக்காக அந்த நடிகை அப்படி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியா நடிகை ஐஸ்வர்யா பாஸ்கர் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நடிகர் சூர்யாவோட நடிப்பில் வெளியான ஆறு திரைப்படத்தில் சவுண்டு சரோஜாவை அவ்வளோ சீக்கிரமாக யாரும் மறந்துட மாட்டீங்க. ஸோ அந்த கேரக்டரில் பார்த்தீங்கன்னா நடிகை ஐஸ்வர்யா தான் நடிச்சிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்வுகள் குறித்து வெளிப்படையாகவே பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாங்க. அதில் தான் எதுக்காக சோஷியல் மீடியாவை இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாது அப்படிங்கிறத பற்றியும் கோவத்தோட பேசியிருக்கிறாங்க. அதே போல் சினிமா துறையில் இருக்கிற ஒரு நண்பர் அப்படிங்கிற ஒரு போர்வையில் இருந்த ஒரு நடிகை பண்ண செயல் குறித்தும் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ் காலகட்டத்தில் கதாநாயகியாகவும் குணச்சித்திர வேடங்களையும் நடித்து பெயர் வாங்கினவங்க தான் நடிகை ஐஸ்வர்யா. ஸோ இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக ஐஸ்வர்யா ஒரு பேட்டியில் பேசும்போது, நான் அதிகமாக சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணுறது கிடையாது, ஃபேஸ்புக் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். அப்படி ஒரு நாள் நான் என்னுடைய குடும்பத்தோட எடுத்த ஃபோட்டோவை வெளியிட்டிருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு சில நாட்கள் கழித்து நான் ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதில் நடிகை ஐஸ்வர்யா பாஸ்கரினுடைய கணவர் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரியா ஒரு செய்தி இருந்துச்சு. நானும் யாரடா எனக்கு கணவர் அப்படிங்கிற மாதிரியா உள்ளே கிளிக் பண்ணி பார்த்தா அங்கே என்னுடைய அம்மாவோட கணவர், அதாவது அம்மாவினுடைய ரெண்டாவது கணவரோட நான் எடுத்த ஃபோட்டோவையே அதில் தவறாக என்னுடைய கணவர் அப்படிங்கிற மாதிரியா யூஸ் பண்ணி போட்டிருக்கிறாங்க. இது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல். இவங்களை போன்றவர்களுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. இவங்களுக்கு விவரம் தெரியலை அப்படின்னா அதை விட்டுடலாம் இல்லையா? ஸோ நான் என்னுடைய கணவரை பல வருடங்களுக்கு முன்னாடியாகவே நான் விவாகரத்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் கல்யாண வாழ்க்கையில் இல்லை. ஆனால் இப்படியெல்லாம் தப்பான செய்திகள் பரப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் அதுக்கப்புறமா நான் என்னுடைய குடும்ப ஃபோட்டோக்கள் எதையுமே சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுறது கிடையாது. சிலர் எங்கே போனாலுமே போஸ்ட் போட்டு தங்களுடைய அன்பை காட்டுறாங்க. எனக்கு அப்படி எந்த அவசியமும் இல்லை. அதே போல் நான் என்னுடைய அம்மாவோட நல்ல உறவில் தான் இருக்கிறேன். அதை எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த மாதிரியா ஐஸ்வர்யா பாஸ்கர் பார்த்தீங்கன்னா அதில் பேசியிருக்கிறாங்க. அதோட மேலும் அவங்க பேசும்போது, என்னுடைய சினிமா வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னா என்னுடைய அம்மாவினுடைய நெருங்கிய தோழி, என்னுடைய பாட்டி எடுத்து வளர்த்த ஒரு நடிகை. அவங்களுடைய பெயரை நான் இப்போ சொல்ல விரும்பலை. அவங்களும் எனக்கு நட்பாக தான் இருந்தாங்க. அவங்க ஒரு திரைப்படத்தை இயக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த திரைப்படத்தில் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். பதினஞ்சு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டேன். ஆனால் அதுக்கு அவங்க சம்பளமே தரலை. ஒரு நாள் எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு, ஆன்ட்டி இன்னும் சம்பளம் வரலை அப்படிங்கிற மாதிரியா அவங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். அதுக்கு அடுத்த நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ப்ரொடியூசர், இயக்குனர், நடிகர்கள்னு எல்லாருமே இருக்கும்போது என்னை கண்ட மேனிக்கு அவங்க திட்டிட்டாங்க. வாயில் வந்தது எல்லாமே கெட்ட வார்த்தைகளும் தவறான வார்த்தைகளும் தான். அதை கேட்டு நான் அந்த இடத்துல எந்த வார்த்தையும் பேசவே இல்லை. எனக்கு அழுக மட்டும்தான் வந்துச்சு. நான் என்னுடைய பாட்டிக்கு ஃபோன் போட்டு பேசினேன். அவங்க திரும்பி வந்துடு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல நானும் போயிட்டேன். அதுக்கப்புறமா சில வருடங்களுக்கு முன்னாடி நான் சோப்பு விற்கிற வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தேன். அது அந்த நேரத்தில் பெரிய அளவில் வைரலாகி இருந்துச்சு.
அப்போது அந்த நடிகை தன்னுடைய யூடியூப் சேனலில் அவங்களுடைய ஆதாயத்துக்காக அவங்க எனக்காக அது பண்ணுனேன் இது பண்ணுனேன் இந்த மாதிரியா வாய்க்குசாமல் சொல்லுறாங்க. அப்படி அவங்க எதுவுமே எனக்கு செய்யவே இல்லை. ஆனால் அவங்க யூடியூப் சேனலுக்கு வியூஸ் வரணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்க என்ன வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா பாஸ்கர் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியா அவங்க வந்துட்டு பேர் எதுவுமே வந்துட்டு யூஸ் பண்ணலை. ஸோ ஒரு க்ளூ, அதாவது ஒரு யூடியூப் சேனலில் என்னை பற்றி பேசினாங்க, என்னுடைய அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரியா அவங்க சொன்னதும் அது நடிகை குட்டி பத்மினியா அப்படிங்கிற மாதிரியா பலருமே வந்துட்டு ஐஸ்வர்யா பாஸ்கர் கிட்ட கேள்வி கேட்டு வராங்க. ஆனால் அந்த வீடியோவில் ஐஸ்வர்யா யார் அந்த நடிகை அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவங்க பெயர் குறிப்பிடலை. ஸோ எனிவே ஐஸ்வர்யா கொடுத்த இந்த ஹிண்ட்ஸ் அடிப்படையில் அந்த நடிகை யாராக இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.